வெளியேறுகின்றார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த, நாமல் விடுத்துள்ள அதிரடி தகவல். லிட்ரோ சமையல் எரிவாயு விலை தொடர்பில் வெளியானது புதிய அறிவிப்பு. மஹிந்தவிடம் முட்டி தலைகுனிந்து நிற்கப் போகும் அனுர் அரசு, சட்டத்தரணி மனோஜ் கமகே சீற்றம். நாகவிகாரைக்குள்ளிருந்து சடலமாக மீட்கப்பட்ட பௌத்த பிக்கு யாழில் பெரும் பரபரப்பு. கோர விபத்தில் சிக்கிய பேருந்து, நாற்பத்தி இரண்டு பயணிகள் வைத்தியசாலையில் அனுமதி. கொழும்பின் புறநகர் பகுதியில் குழு மோதல், இளைஞன் கொடூரமாக படுகொலை, தென்னிலங்கையில் தொடரும் பதற்றம். முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற கொலை தொடர்பில் கனடியருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தற்போது வசித்து வரும் உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாக அவரது மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ உத்தியோகபூர்வ இல்லத்தில் வலுக்கட்டாயமாக தங்கவில்லை என்றும் அரசியல் அமைப்பின் கீழ் வழங்கப்பட்ட உரிமையின்படியே தங்கியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு புதிய சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக மாறியதும் மஹிந்த ராஜபக்ஷ குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தை காலி செய்ய தயாராக உள்ளார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி சில தீவிர முடிவுகளை எடுக்க வேண்டியிருப்பதால் அவர் பதவியை விட்டு வெளியேறிய பின்னர் பல்வேறு ஆபத்துகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் நாமல் தெரிவித்துள்ளார். எனவே அவர்களுக்கு சில பாதுகாப்பு நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட வேண்டும் எனவும் கூறிய அவர், இது தற்போதைய ஜனாதிபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பொருந்தும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தற்போதைய ஜனாதிபதி பாதாள உலகத்தை அடக்குவதற்கு பாடுபட்டாலும் அவர் பதவியை விட்டு வெளியேறிய பின்னர் பாதாள உலகத்திலிருந்து ஏற்படக்கூடிய எதிர்ப்பை எவ்வாறு எதிர்கொள்வார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கேள்வி எழுப்பியுள்ளார். இதன்படி ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளின் ஆயுள் பாதுகாப்பை இதுவரை அரசியலமைப்பு உறுதி செய்துள்ளதாகவும் இது அத்தகைய சந்தர்ப்பங்களில் அவர்களின் பதவிக்காலத்தில் முடிவெடுப்பதை எளிதாக்குகின்றது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஆகஸ்ட் மாதத்தில் லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் எந்தவிதமான மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்போது விற்பனை செய்யப்படும் விலையிலேயே தொடர்ந்தும் லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன்கள் விற்பனை செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன் ஒன்றின் விலை மூவாயிரத்து அறுநூற்று தொன்னூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. ஐந்து கிலோகிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு கொள்கலன் ஒன்றின் விலை ஆயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் நிறையுடைய சமையல் எரிவாயு கொள்கலன் ஒன்றின் விலை அறுநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படும் என லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஆகஸ்ட் மாதத்திற்கான சமையல் எரிவாயு விலையிலும் திருத்தம் மேற்கொள்ளப்படாது என லேப்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் குறித்த விடயத்தை நேற்றைய தினம் லேப்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர் நிரோஸ் ஜே பீரிஸ் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நல்லாட்சி அரசாங்கம் மஹிந்த ராஜபக்ஷவை பழிவாங்க முயற்சித்தே மூக்குடைபட்டது. அதேபோல் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் முயற்சிப்பதாக தெரிகின்றது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ செய்தி தொடர்பாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இதன் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் ரத்து செய்வது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான சட்டம் மூலம் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் நாம் நோக்கும் கருத்து என்னவென்றால், முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில், கோட்டாபய, மைத்ரிபால, சந்திரிகா ஆகியோரை பழிவாங்குவதற்கல்ல, மஹிந்த ராஜபக்ஷவை கொழும்பிலிருந்து மெதமுலனவிற்கு அனுப்புவதற்காகும். சர்வதேசத்தில் நட்பெயரை சம்பாதித்து வைத்துள்ள மஹிந்த ராஜபக்ஷவை இந்த நாட்டுக்கு வரும் ராஜதந்திரிகள் சந்திப்பதை தடுக்கும் நோக்கிலான சட்டம் மூலமாகவே தென்படுகின்றது. மக்களின் எத்தனையோ பிரச்சனைகள் தீர்க்க வேண்டிய நிலையில் இவ்வாறான செயற்பாடுகள் தேவையற்றது. இலங்கை அரசியல் அமைப்பு சட்டத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் ரத்து செய்ய முடியாது. ஏனென்றால் இந்த சட்ட திருத்தம் எதிர்காலத்தில் ஓய்வு பெறப்போகும் ஜனாதிபதி அனுரவுக்கே பொருந்தும், இறந்த காலத்திற்கு பொருந்தாது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் உறுப்புரிமையை ரத்து செய்யுமாறு உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான ஆட்சேபனை தாக்கல் செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியுள்ளது. இந்த நிலையில் குறித்த மனு நேற்று தினம் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான மாயாதுன்ன கொராய மற்றும் மகேன் கோபபல்லவ ஆகியோர் அடங்கிய ஆயம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பிரதிவாதியான ராமநாதன் அர்ஜுனா சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி செனானி தயாரத்தின இந்த மனு மீதான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய கால அவகாசம் வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி நான்கு வாரங்களுக்குள் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய நீதியரசர்கள் அமர்வு கால அவகாசம் வழங்கியதுடன் அதில் ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் இரண்டு வாரங்களுக்குள் தாக்கல் செய்யுமாறு மனுதாரருக்கு அறிவித்தது. இதேவேளை இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஒத்திவைக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திற்கு சுற்றுலா வந்த பிக்கு ஒருவர் உறக்கத்துக்கு சென்ற நிலையில் நேற்றைய தினம் காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் பதுளை வீதி பசரு பகுதியைச் சேர்ந்த வனபதுலே சரணகர தேரர் வயது எழுபத்தி இரண்டு என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த பெக்கு கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சுற்றுலா பயணத்தை மேற்கொண்டு யாழ்ப்பாணம் வந்திருந்தார். பின்னர் நேற்று முன்தினம் சில இடங்களை சுற்றி பார்த்த பின்னர் நாகவிகாரிக்கு சென்று அங்கு இரவு உறக்கத்துக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் சடலமாக மீட்கப்பட்டதுடன் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கேகாலை அவிசாவளி வீதியின் தெஹியோவிட்ட பகுதியில் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்றே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை நடைபெறுவதை முன்னிட்டு கருத்தரங்குகள் தனியார் வகுப்புகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் குறித்த புலமை பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி நடைபெறும் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான பயிற்சி வகுப்புகள், வினாத்தாள் விநியோகம், கருத்தரங்குகள், விரிவுரைகள் மற்றும் செயல் அமர்வுகளை நடத்துவதற்கு ஆறாம் தேதி நள்ளிரவு முதல் பரீட்சை முடியும் வரை தடை விதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிச பகுதியில் இரண்டு குழுக்களுக்கு இடையில் மோதலில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். அரளிய வீட்டு தொகுதி பகுதியில் நேற்று தினம் மாலை இரண்டு இளைஞர்கள் மீது கூர்மையான ஆயுதங்களால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த இரு இளைஞர்களும் லுணாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இரு தரப்பினருக்கும் இடையிலான தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. உயிரிழந்த இளைஞனின் சடலம் லுணாவ வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த மற்ற நபர் மேலதிக சிகிச்சைக்காக கல்மோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரான நாமல் ராஜபக்ஷ சமீபத்தில் மாலைதீவுக்கு சென்றதற்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. அவரை கைது செய்ய ஹம்பந்தோட்டை நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்த போதிலும் திருமண நிகழ்வில் கலந்து கொள்ள நாமல் மாலைதீவுக்கு சென்றிருந்தார். மாலைதீவின் முன்னாள் துணை ஜனாதிபதி அப்துல்லா ஜிஹாதின் மகள் திருமணத்தில் கலந்து கொள்வதற்காகவே நாமல் சென்றதாக தெரியவந்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் அதே விமானத்தில் மாலைதீவுக்கு சென்றிருந்தார். அவர்கள் ஒரே வணிக வகுப்பில் அமர்ந்திருந்ததாக தெரிய வந்துள்ளது. விமான பயணம் சுமார் ஒரு மணி நேரம் நீடித்தது. இதன்போது ஜனாதிபதியும் நாமலும் குறுகிய நட்புரையாடலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மறுநாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ காலை பதினோரு மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு இலங்கை திரும்பினார் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதத்தில் பேருந்து கட்டணத்தில் எந்தவிதமான திருத்தமும் மேற்கொள்ளப்படவில்லை என தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் ஹெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். எரிபொருள் விலையில் மாற்றம் ஏற்படாத காரணத்தினால் பேருந்து கட்டணத்தில் மாற்றம் செய்யப்படவில்லை என தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் ஹெமுனு விஜயரத்ன குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் வின்னிபெக் நகரைச் சேர்ந்த ராபர்ட் ஆலன் கிரெடர் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நியூ ஜெர்சியில் ஒரு பெண்ணை கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டதை அடுத்து பத்து ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ராபர்ட் ஆலன் கிரெடர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு தாமரா டிக்னர் என்ற பெண்ணின் மரணத்திற்கு காரணமான முதல்நிலை மோசமான மனித கொலைக்காக இந்த ஆண்டு ஆரம்பத்தில் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். அவரது உடல் வாஷிங்டன் பூங்கா ஒன்றுக்கு அருகே ஒரு மண் பாதையில் கண்டெடுக்கப்பட்டது. வழக்கறிஞர்கள் குற்ற ஒப்புதலுக்கு ஈடாக பத்து ஆண்டு சிறை தண்டனையை ஒப்புக்கொண்டனர். இதில் எண்பத்தைந்து சதவீதம் பரோல் இல்லாமல் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சோமர்செட் கவுண்டி வழக்கறிஞர் அலுவலகம் கடந்த வாரம் அவர் முறையாக தண்டனை விதிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த பழைய வழக்கில் ஒரு முக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டது. ஆதாரங்கள் மீண்டும் டி என் ஏ பரிசோதனைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட போது அவை கிரெட்டருடன் தொடர்புடையவர் என்பது நிரூபணமானது. அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வின்னிபெக்கிற்கு குடிபெயர்ந்திருந்தார். வழக்கறிஞர் அலுவலகத்தின் சமூக ஊடக பதிவு ஒன்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வின்னிபெக்கில் கிரெட்டர் கைது செய்யப்பட்ட போது கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக இந்த நாள் நடக்கும் என்று நான் பயங்கரமான கனவுகளை கண்டிருக்கின்றேன் என கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் உள்ள மதுபான சாலையொன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நால்வர் கொல்லப்பட்டுள்ளனர். துப்பாக்கிதாரி தப்பியோடிய நிலையில் தேடுதல் நடவடிக்கையை அந்த நாட்டு போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அமெரிக்காவின் மொண்டானா பகுதியில் உள்ள மதுபான சாலையொன்றில் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் காயமடைந்த பலர் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாக்குதலுக்கான காரணம் குறித்து தற்போது விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றது.
உலகம் முழுவதும் இன்று ஆறு நிமிடங்கள் இருளில் மூழ்கும் என வெளியான செய்திகளை நாசா மறுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இன்றைய தினம் நிகழ இருக்கும் சூரிய கிரகணம் இந்த நூற்றாண்டில் நிகழ இருக்கும் மிகப்பெரிய சூரிய கிரகணம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிய கிரகணம் என்பது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் சந்திரன் கடந்து செல்லும் ஒரு அரிய வான நிகழ்வாகும். இதில் சூரிய ஒளியை தடுத்து நமது கிரகணத்தின் மீது நிழல் விழுகிறது. இவ்வாறாக இன்று நிகழும் இந்த முழு சூரிய கிரகணமும் கிட்டத்தட்ட ஆறு நிமிடங்கள் வரை வானத்தையும் பூமியின் சில பகுதிகளையும் இருளாக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இது பூமியை முழுவதும் இருளாக்காது. அந்த வகையில் Spain, Gibraltar, Morocco, Algeria, Tunisia, Libya, Egypt, Sudan, Saudi Arabia, Yemen மற்றும் சோமாலியா உள்ளிட்ட பதினோரு நாடுகளில் இந்த தாக்கம் அதிகரிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இது முழுக்க இருளாக மாறாமல் மாலை நேர வெளிச்சம் போல் மங்கலான வெளிச்சத்துடன் இருக்கும். மற்ற நாடுகளில் இதை காண முடியாது. இதுகுறித்து மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என நாசா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.